tennis elbow, டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு அதிகமான ஓவர் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த லேட்ரல் எபிகாண்டலைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய tennis elbow கம்ப்ளைண்ட் வரும். அப்போ இந்த லேட்ரல் எபிகாண்டலைட்டிஸில் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வர்றதுனால இது மாதிரி அந்த உறுப்பை அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க யார் அப்படின்னா டென்னிஸ் பிளேயர்ஸ். அவங்க மட்டும் கிடையாது, சுத்தியல் வச்சு வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி வந்து விறகு வெட்டுறவங்க, தச்சு வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருமே எப்படின்னா அதிகமாக அந்த ஜாயிண்ட்டை வந்து ஓவர் யூஸ் பண்ணுறவங்க. அதனால அவங்களுக்கு வந்து காமனாக வரும். மட் அப்போ டென்னிஸ் எல்போவில் வந்து நம்ம ஏன் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த tennis elbow கம்ப்ளைண்ட்ன்றது வந்து பெண்களுக்கு வரும்போது அவங்களால வந்து சமையல் பண்ணுற வேலை பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெய்லி லைஃப்பில் வந்து எல்லாருமே வந்து குடம் தூக்கணும். ஏன்னா வெய் தண்ணி வந்து இப்போ ஒரு பிரச்சனையினால சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழேருந்து மாடிக்கு தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை அப்படின்னா கூட ஒரு வாங்கி வைக்கிறதுனா கூட நம்ம தண்ணியை எடுத்து தான் ஆகணும். அப்போ தண்ணி குடம் தூக்கி தான் ஆகணுன்ற ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி வந்து லைஃப் ஸ்டைல் இருக்குது. அப்போ பெண்களை வந்து இந்த tennis elbow வந்து அதிகமாக பாதிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி tennis elbow பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால நார்மல் லைஃப்பில் வந்து எந்த வேலையுமே செய்ய முடியாது. வெயிட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி எதையுமே செய்ய முடியாது. நமக்கு தெரியும், ஒரு கை இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து பாதிப்பு இருக்கு அப்படின்ட்டு. ஒரு கையால் எந்த வேலையுமே முழுமையாக செய்ய முடியாது. அப்போ இரண்டு கைகளும் இணைந்தால் மட்டுமே நம்மளால் வந்து வேலை செய்ய முடியும். அதனால் இரண்டு கையுமே முக்கியம்தான். அப்போ ஓவர் வலி வர்றதுனால இந்த டென்னி tennis elbow பேஷண்ட் வந்து வேலை செய்ய முடியாத நிலைமைக்கு ஆளாவார்கள். சிலருக்கு சும்மாவே வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த டென்னிஸ் எல்போவை வந்து ஆரம்பத்திலே சரி செய்து கொள்ளணும். சரி, tennis elbow பாதித்தவங்க எல்லாருக்குமே ஆப்ரேஷன் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் tennis elbow பேஷண்ட்டுக்கு வந்து ஆப்ரேஷன் வராது, ஆப்ரேஷன் செய்ய வேண்டியது கிடையாது. ஏதோ ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டாக டியர் ஆயிடுச்சு, அவங்களுக்கு வேறு வழியே இல்லை அப்படின்ற போது மட்டும் வேணுமானால் நம்ம ஆப்ரேஷன்ற ஒரு சாய்ஸ் போடலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேஷண்ட்ஸுக்கு வந்து நம்ம பிசியோதெரபி மாதிரி கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் செஞ்சாலே சரியாயிடும். இதே மாதிரி வந்து ஃபிசியோதெரபியில் வந்து அல்ட்ராசவுண்டு தெரபி, அதே மாதிரி இன்றைக்கி அட்வான்ஸாக உள்ள ட்ரை நீடிலிங் தெரபி, அதே மாதிரி மைல்டு மசாஜ், அதாவது ஒரு சாஃப்டாக மசாஜ் கொடுக்குறது, மயோஃபேசியல் ரிலீஸ், இது மாதிரி பண்ணுறது. அதே மாதிரி தொடர்ச்சியான சில tennis elbow பயிற்சிகள், அப்போ இந்த மாதிரி சில பயிற்சிகளை நம்ம செஞ்சுக்கிட்டாலே இந்த tennis elbow கம்ப்ளைண்ட்லேருந்து முழுமையாக சரியாக முடியும். அதனால tennis elbow என்ற பயம் உங்களுக்கு வேண்டாம். tennis elbow கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம இது tennis elbow தானா என்பதை கண்டறிவதற்கான சில பரிசோதனை முறைகள் இருக்கிறது. அந்த பரிசோதனையிலேயே தெரிஞ்சு போயிடும் இது tennis elbow தான் அப்படின்னு. சில பேர் ப பெண்களால் பார்த்தீங்கன்னா தொடப்பம் குடிச்சு கூட கூட்ட கூட முடியாது, அந்த அளவுக்கு அந்த வலியானது வந்து தீவிரமாக இருக்கும். அப்போ அந்த tennis elbow வந்து இதுதானா என்பதை ஒரு டெஸ்ட் மூலம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு, அதாவது ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து ரொம்ப மோசமான tennis elbow அப்படின்னா எம்ஆர்ஐ எடுத்து தான் பார்க்கணும், ஒரு ஆப்ரேஷன். அப்போ tennis elbow ன்றது வந்து ஒரு காமனாக எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனை தான். நம்ம ஆரம்பத்திலேயே அதை கவனிச்சிட்டோம் அப்படின்னா tennis elbow ன்றத பிரச்சனையிலேருந்தே நம்ம வெளியில் வந்துடலாம். ஏன்னா இன்றைக்கி உள்ள ஸ்பெஷல் பயிற்சிகள்லாம் அருமையாக அந்த tennis elbow சரியாகிறதுக்கு உதவியாக இருக்குது. அப்போ tennis elbow வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அதாவது நான் tennis elbow ன்னு சொல்கிறது வந்து முழங்கை வலி தான். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் நீங்கள் உங்கள் அருகில் உள்ள ஒரு பிசியோதெரபி மருத்துவரை போய் பார்க்கலாம். இப்போ அவங்க சொல்லி கொடுக்குற பயிற்சி, அவங்க பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க ஃபிசியோதெரப்பிலேயே, ட்ரை நீடிலிங் பண்ணக்கூடியவங்க, மயோஃபேசியல் ரிலீஸ் பண்ணக்கூடியவங்க, இது மாதிரி அனுபவம் வாய்ந்த இயன்முறை மருத்துவர்கள் இருக்கலாம். அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இந்த tennis elbow கம்ப்ளைண்ட்லேருந்து நம்ம சரியாக முடியும். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.